சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நேற்று உனக்கே தெரியாமல் என்ன நடந்திருக்கிறது தெரியுமா? அதை கேட்டால் உன் மனதில் பட்டாம்பூச்சிகள் பறக்கும். என் குழந்தை, அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவாய். நீ எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேனோ அந்த சந்தோஷங்களை நீ பெறுவாய். உன் வாழ்க்கையில் எதிர்பாராத நிகழ்வு ஒன்று நடந்திருக்கிறது. அதை உன்னிடம் சொல்லி கவலைப்படாதே என்று சொல்லிவிட்டு போகத்தான் உன் சாயப்பா நான் வந்துள்ளேன். இதுவரை நீ வருத்தப்பட்டது போதும். நேற்று உன் முகத்தில் நீயே அறியாமல் ஒரு புன்னகையை நான் பார்த்தேன். மனம் வெறுத்து வாழ்க்கையை வெறுத்து இருக்கும் உன்னிடம் அந்த சிறு புன்னகையை நான் பார்த்தபோது, இது நிரந்தரமாக இருந்தால் என் குழந்தை எப்படி சந்தோஷமாக இருக்கும் என்று நான் பார்த்து கொண்டே இருந்தேன். உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று நானும் காத்திருக்கின்றேன். நீயும் நானும் அறியாத ஒரு சில நேரம் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து விட்டது தெரியுமா? ஒரு அற்புதமான நிகழ்வு நேற்று நடந்து விட்டது. அந்த அற்புதமான நிகழ்வால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கப் போகிறது. அந்த மாற்றங்களால் நேற்று உன் முகத்தில் கண்ட சிறு புன்னகையைப் போல நான் நிரந்தரமான உன் வாழ்க்கையில் நீ சிரித்து கொண்டே இருக்கும் அந்த புன்னகையை முகத்தை நான் பார்க்க போகிறேன். உன் கவலைகள் ஓடி போக வேண்டும். நீ வாழ்வில் மகிழ்ச்சி அடைந்து பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று நான் நினைத்தது நடக்கப் போகிறது. நீயே அறியாத ஒரு நேரத்தில் நீ எப்பொழுது காண்பேன் என்று காத்திருந்த ஒரு இனிமையான உறவு உன்னை ரசித்து பார்த்து கொண்டு இருந்தது. உனக்கும் அந்த உறவுக்கும் கசப்பான அனுபவங்கள் இருந்தாலும் அந்த உறவு உன்னை பார்த்து ரசித்து உன்மேல் இருக்கும் கசப்பான அனுபவங்களை பறக்கவிட்டு உன் மீது அன்பான எண்ணங்களை பதிய வைத்து உன்னை பார்த்து ரசித்து கொண்டே இருந்தது. இந்த இனிமையான அனுபவம் அந்த உறவுக்கு பிடித்த உடனே உன் வாழ்க்கையில் இணைய வேண்டும் என்ற முடிவையும் எடுத்து நல்லதொரு முடிவை உன்னிடம் சொல்ல காத்திருக்கிறது. உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறப்போகிறது. யார் என்னுடன் இருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், யார் என்னுடன் இருந்தால் இந்த உலகத்தை மறக்கும் அளவு எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், அந்த அளவு நீ கேட்டுக்கொண்டு இருந்தாயோ அந்த உறவு நேற்று உன்னை மறைந்திருந்து ரசித்து உன்னுடன் வாழ வேண்டும் என்று ஆழ்மனதில் வைத்து விட்டது. உன் வாழ்க்கை மாறும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சி மட்டுமே நிலையானதாக இருக்கும் என்று நான் சத்தியம் செய்து கொடுக்கிறேன். உன் வாழ்க்கை மாறும் நேரம் வந்துவிட்டது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.